ஹாய், நான் உங்களை M P K properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த ஏரியாவில் நம்ம சைட்டு பார்க்க வந்திருக்கோன்னா மதுராந்தங்க. மதுராந்தகத்துக்கு முன்னாடியே கருங்குழின்ற ஒரு ஏரியாவில் நம்ம சைட்டு பார்க்க வந்திருக்கோம். கருங்குழிலேருந்து இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு கிலோமீட்டர் வரும். என்ஹெச், அதாவது என்ஹெச் கருங்குழிலேருந்து இந்த சைட்டுக்கு ஆறு கிலோமீட்டர் வரும். இந்த சைட்டில் என்ன பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றி அறுபது அடி வரும். நூற்றி அறுபது அடி ஃப்ரண்டேஜு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு இதோட அளவு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நஞ்சை தான். ஆனால் நஞ்சையாக இருந்தாலும் மண் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு போர்வெல் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இது காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இல்லை அந்த கம்பம், அந்த கம்பத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதில் ஏதோ இந்த மரத்தாண்ட வந்து போரும் சர்வீஸும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் அந்த சைட்டுக்கே வரும். தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டுலேருந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த சைட்டுக்கு. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கும் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு. ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. இந்த ஏ இந்த ஏரியாவுக்கு திருக்கனுக்குன்றம் போகிற பஸ்ஸு வந்து இந்த சைட்டுக்கு வரும் மதுராந்தகத்துலேருந்து. சரிங்களா? சென்னையிலேருந்து நீங்கள் என்ஹெச்சில் இறங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடலாம் பஸ்ஸு பிடிச்சி. வேறு டீட்டெயில் உங்களுக்கு எதுனா வேணும்னா என் மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நஞ்சை தான். இதோட விலை சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. இருபத்தி எட்டு ரூபா அவங்க சொல்லி இருபத்தஞ்சி ரூபா நெகஷியபிளாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. மேலும் வேறு எதுனா லேண்டு வேணும்னா என்னை கூப்பிடுங்க. தேங்க்யூங்க. Okay, welcome.